மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம் சென்னை திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகம் இணைந்து மாபெரும் ஒரு வெற்றி கூட்டணியை நாம் அமைத்திருக்கிறோம் இந்த நேரத்தில்

மாவட்ட கழக செயலாளர் கருணாநரன் அவர்களே வெங்கடேசன் அவர்களே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளருக்கும் மாவட்ட செயலாளரும் இருக்கின்ற குமரகுரு அண்ணன் அவர்களே அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்கள் உயிரின மேலான எங்கள் அன்பு உங்கள் அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் உங்கள் பாதம் பணிந்து என்னுடைய வணக்கங்களை நன்றிகளை நான் ஏன் இதை சொல்றது உங்களுக்கு தெரியும் எங்க தேடினாலும் இது போல உண்மையான பாசமான தொண்டர்கள்

மீண்டும் அந்த வரலாறு மீண்டும் நிச்சயமாக வர வேண்டும் அந்த வரலாறு நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கொண்டு வர வேண்டும் அதற்கு அச்சாரமாக இன்றைக்கு நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலுடைய வேட்பாளராக அண்ணன் குமரகுரு அவர்களை வெற்றி சின்னதால்

சொல்லி இந்த நேரத்தில் எல்லாரையும் டெய்லி நீங்க உழைக்கிறீங்க நீங்க சம்பாதிக்கிறீங்க அவங்க கொடுக்கிற காசு நம்ம கேப்டனுக்கு ஈடு

கூடதான் இருக்க எல்லாருமே உலக தமிழர்கள் அத்தனை பேருமே கோடிக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி அச்சல அன்னைக்கு பங்கேற்று இரண்டு நாள் யாருமே சாப்பிடாம டிவி முன்னாடி உட்கார்ந்து தண்ணீர் விட்டார்கள்

ஒவ்வொருவருக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் இந்த தமிழக மக்களுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன் நிச்சயமாக தலைவருடைய கனவு அதை நிச்சயம் நிறைவேற்றுவது நமது பணி என்பதை நீங்கள் அனைவரும் சிந்தித்து நாம் செய்யலாம் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு எத்தனையோ வாக்குறுதிகள் இங்கே இருக்கு அது மட்டும் இங்க இருக்கின்ற ஒரு எம்எல்ஏ ஆபீஸ் கட்டி பலனை போற்ற நாட்கள் தான் வாழ்ந்த அந்த மாட்டு யாரும் நடந்துடக்கூடாது நல்லா புரிஞ்சுக்க

தெரியும் செய்ய வேண்டும் உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு நம்ம எதிர்த்து போட்டியிடும் போட்டியாளர்கள் அது திமுக நீங்கள் ஒரு பாடத்தை கேப்டன் அவர்கள் கட்டின பேருந்து நிலைய பஸ் ஸ்டாண்ட இடிக்கிற உரிமையை யார் உங்களுக்கு கொடுத்தார் உங்களுக்கு கொடுத்தார் ஒரு கட்டடத்தை கட்டுவதும் ஒரு பேருந்து நிலையத்தை மக்கள் வரிப்பணத்துல பணத்துல எவ்வளவு கஷ்டப்படுறோம் கட்டதெல்லாம் எடுக்கிறது தான் இந்த திமுக உடைய வேலையை வேற என்ன இருக்கு

தொகு அதே மாதிரிதான் அம்மா அவர்கள் அம்மா உணவகம் அது மட்டும் இல்லாமல் தாலிக்கு தன்னம் என்று பெண்களுக்கு எத்தனையோ திட்டங்களை கொடுத்தாங்க எல்லா திட்டத்தையுமே கிளப்பில் போட்டு திமுக

வன்கொளை செய்து மக்களை வஞ்சிக்கின்ற ஒரு ஆட்சியாக எனவே நீங்கள் அனைவரும் சிந்திங்கள் பத்தொன்பதாம் தேதி போய் ஓட்டு போடுங்க நான்காம் தேதி மாபெரும் ஒரு புரட்சி இருபத்திற்கான பிழையார் சுழி போட்ட அச்சாரத்தை இந்த மு க எல்லாரும் வாய்ப்பு தருவீர்களா தருவீர்களா அதிக வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்தீர்களா அமோகமான வெற்றியை தருவீர்களா அந்த நான்காம் தேதி இந்த கூட்டணி அமோக வெற்றி பெற்றால் தான் தலைவி அம்மாவும் புரட்சி தலைவர் உங்க கையில் நான் ஒப்படைக்கிறேன் அவருடைய வெற்றி நமது கூட்டணியின் வெற்றி எனவே அனைவரும் நாளை நமதே என்று சரித்திரம் படைக்க கூடிய அளவு அண்ணன் சொல்றது போல விரைவால் ஓங்கி அடிங்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறி அண்ணன் அவர்களுக்கு இரட்டை கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் நன்றி வணக்கம்